அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 6ஆம் தேதியா அல்லது 7ஆம் தேதியா, எந்த தேதியில் மற்றும் எந்த நேரத்தில் விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வழிபாடு செய்வது, அன்று செய்யப்படும் நெய்வேத்தியங்கள், அதோடு எந்த நாளில் விநாயகரை கலைப்பது போன்ற அனைத்து தகவலோடு சேர்த்து அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். விநாயகர் என்றாலே தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவர் என்று பொருள். அதனாலே அவருக்கு முதலான தெய்வம் என்பதிலே அவரை முழுமுத கடவுள் என்று நாம் போற்றுகிறோம். இப்போ பாத்தீங்கன்னா அனைத்து கணங்களுமே விநாயக பெருமானுக்குள் அடக்கம். அதனால் தான் அவரது இடுப்பில் பாத்தீங்கன்னா சர்ப்பங்களை கயிறாக கட்டியிருப்பாரு. இதனால் நாம் விநாயகரை வழிபடும் போது நமக்கு ஏற்படும் நவகிரக தோஷங்கள், நாக தோஷங்கள் போன்றவை ஏற்படுவது நமக்கு தடுக்கப்படும். விநாயக பெருமான் முதலும் முடிவும் இல்லாத ஒரு கடவுள். அதனாலே அவர் நாணத்தின் வடிவமாகவும் யானை முகத்துடன் தோன்றிய தினத்தை அவரது அவதார தினமாகவே நம்ம ரொம்ப விசேஷமாக கொண்டாடி வருகின்றோங்க. பலருடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானின் அவதார தினத்தை தான் நம் விநாயகர் சதுர்த்தியாக ரொம்ப விசேஷமாக ஆர்வத்துடன் பக்தியோடு கொண்டாடுகிறோம். விநாயக பெருமான் அவதரித்த இந்த திருநாளை ஆண்டுதோறும் ரொம்ப விநாயகர் சதுர்த்தி விழாவாக பெரிய விசேஷமாக அனைத்து நாடுகளுமே ஒரு 10 நாள் திருவிழா போல கொண்டாடுவாங்க. ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியை தான் நம்ம விநாயகர் பெருமான் அவதாரம் செய்ததாக பல புராணங்கள் கூறுகின்றன. அதனால் தான் இந்த பண்டிகையை விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லி பெரிய விசேஷமாக கோலாகலமாக இன மத பேதமின்றி அனைவருமே வழிபடுகிறார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம கணேச சதுர்த்தியாக கூட கூறுகின்றோங்க. விநாயகர் சதுர்த்தியை களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சரி, நம் வீடுகளில் வைத்து வழிபடுவதும் சரி, பூஜைகள் நடத்துவது என்று பல விதமான விசேஷங்கள் அந்த நாளில் நம்ம கொண்டாடுவது ஒரு வழக்கம். விநாயகர் பகவான் நாணத்தின் வடிவமானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். அதனால இவரை வழிபடுவதனால நமக்கு எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரிங்க, அது நீங்கிடும். உங்களுக்கு எவ்வளோ தடை வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அத்தனை பிரச்சனையும் விலக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் நாணத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முதல்ல நம்ம விநாயகரை வழிபடணும். அப்படி வழிபடுவதனால அந்த செயல் உங்களுக்கு எப்போதும் வெற்றியே கிடைக்கும். விநாயகரை சிலை வச்சுதான் கொண்டாடணுன்றது இல்ல, களிமண்ணாலையும் பிடிக்கலாம், மண்ணால பிடிக்கலாம், மஞ்சளால பிடிக்கலாம், சாணத்தால பிடிக்கலாம், சந்தனத்தினால பிடிக்கலாம். எதனால பிடிச்சி வைத்து நம்ம வழிபட்டு ஒரே ஒரு அருகம்புல்லை மட்டும் வைத்துடுங்க. வைத்து நம்ம வழிபட்டா அவர் எங்க இருந்தாலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்வாங்க. அவ்வளோ எளிமையான ஒரு கடவுள் தாங்க விநாயக பெருமான். இவ்வளோ சிறப்பு நிறைந்த இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம 6ஆம் தேதி வழிபாடு செய்வதா 7ஆம் தேதி வழிபாடு செய்வதா அப்படின்ற குழப்பங்கள் ஏற்பட்டிருக்குங்க.
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது எந்த நாள்ல நம்ம கொண்டாடலாம் பாத்தீங்கன்னா, முதல் திதி எப்ப தொடங்கிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணி 1 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 5 மணி 37 நிமிடங்கள் முடிவடைகிறது. இப்போ சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமையே தொடங்கிட்டனாலும் ஆனா சூரியன் உதயத்துக்கு பிறகு வர திதி எதுவோ அதுதான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதனால செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நம்ம செய்யறது உகந்தது. செப்டம்பர் 7ஆம் தேதி தான் நம்ம வழிபடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எந்த நேரத்தில் நம் விநாயகர் சிலை வாங்கி நம் வீட்டில் வழிபாடு செய்வது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:30 மணிலிருந்து 8:30 மணி வரை விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா 10:45 to 11:45 வரையும் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லை மாலை நேரத்துல வாங்குற பழக்கம் இருந்தா மாலை 4 மணிலிருந்து 5 மணி வரையும் நீங்க வாங்கி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா 5:30 மணியோட திதி முடியறதுனால நீங்க 5 மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சுக்கங்க. விநாயகர் சிலை வைக்கிறது ஒரு 2 நேரத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அன்று ராகுகாலம் மற்றும் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துட்டு மிச்சம் இந்த 3 நேரத்தை நீங்க பயன்படுத்தி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ விநாயகரை வீட்டில் வைத்து வழிபடும் நேரம் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மூன்றாவது நாள்ல விநாயகரை ஆற்றங்கரையில கரைக்கலாம். மூன்றாவது நாள் எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அந்த நேரத்துல நம்ம மாலையில விநாயகருக்கு கொஞ்சம் பூஜை செய்து வழிபாடு செஞ்ச பிறகு ஆர்த்தியெல்லாம் காட்டி முடிச்சிட்ட பிறகு நம்ம விநாயகரை ஆற்றங்கரையில கரைச்சிடலாம். மூன்றாவது நாள்ல நம்ம விநாயகரை கலைப்பதனால நம்முடைய வினைகளும் கரைந்து போகும்ன்றது ஒரு நம்பிக்கை. விநாயகர் பெருமான் எப்படி அந்த நீரில் கரைந்து போகிறார்களோ அதே போல நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும்ன்றது அனைத்து பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கை. விநாயகருக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்ன மலர்கள் வைக்கலான்றது பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், சென்று பாருங்க. அன்று விநாயகர் சதுர்த்தி நாளன்று விநாயகருக்கு 21 பூக்கள் மற்றும் 21 நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. அது என்னென்னன்றது நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை சென்று பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவருக்கு ரொம்ப விருப்பமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், பொரி, அவுள் கடலை போன்ற பொருட்கள் வைத்து நம்ம எளிமையான முறையில கூட வழிபாடு செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி நாளன்று நம்ம அதிகாலையிலே எழுந்து வீடெல்லாம் குளிச்சு முடிச்சு வீடெல்லாம் சுத்தம் செய்த பிறகு நம்ம விநாயகருக்கு எளிமையான பால் அபிஷேகம், சிலை இருந்தா பால் அபிஷேகம் எல்லாம் செய்து நீங்க பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. ஒரு சில வீட்டுல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கே புது விநாயகர் வாங்கி வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு வாங்குற வசதி இல்லாதவங்க வீட்டுல இருக்கிற சிலையே வைத்து நீங்க அபிஷேக ஆராதனை செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்க வீட்டுல என்ன பழக்கம் இருக்கோ அதன்படி நீங்க செய்யறது ரொம்ப நல்லது.
இல்லை எனக்கு விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும், நான் வாங்கலாமா, நான் வைக்கலாமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அதுல ஒன்றும் தவறு கிடையாது. விநாயகர் சிலை புதிதாக வாங்கி நீங்க வீட்டுல அலங்காரம் செய்து அவருக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள்லாம் வைத்து வழிபாடு செய்து அவர் அன்போடு வந்து நிறைவாடு. உங்க வீட்டில் இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் போக்குவாரு. இந்த வழிபாடுலாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு நீங்க விநாயகருக்கு நல்ல தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி ஆர்த்தி காட்டி அவரை அன்போடு வீட்டுக்கு அழைத்து அவருக்கு வழிபாடு செய்து உங்க வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் அவரிடம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளன்று நாம் ஒரு பொருளை பாக்கெட் வைப்பதன் மூலமாக நம் வீட்டில் பணம் சரளமாக வந்து புழங்கும்ன்றது நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தாங்க. வெட்டி வேர் மட்டும் உங்க கையில இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே பஞ்சம்ன்றது வராது. பணத்தை ஈர்ப்பதற்கு பலவிதமான பொருட்கள் இருந்தாலும் இந்த பச்சை கற்பூரம் போலவே வெட்டி வேரும் ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருளாகவே இருக்கிறது. இது பலரும் அறியாத ஒரு ரகசியங்க. சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க வெட்டி வேருன்றது நோய்களை மட்டும்தான் தீர்க்கும் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. வெட்டி வேருன்றது நம் பாக்கெட்டில் வைப்பதன் மூலமாக அதனுடைய வாசத்தின் மூலமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய வழி இருக்கு. அதனால நம் எப்போதும் நம் வீட்டுல பணம் இருந்து கொண்டே இருக்கும், நம் பாக்கெட்ல பணம் நிறைந்து கொண்டே இருக்கும். இப்போ அந்த வெட்டியோருடைய மனத்தை நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுடைய மனசு வந்து எப்பவுமே லேசா இருக்கும், நம் மனசு ஒரு அமைதியா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்குங்க. நம் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நிம்மதியா வாழலாம். வெட்டி வேரை விநாயகர் முன்னாடி வைத்து வழிபாடு செய்து முழு மனசோட நீங்க அவரை நினைத்து அந்த வெட்டி வேரை அந்த பூஜை செய்த முடிச்சிட்ட பிறகு உங்க பாக்கெட்லயோ இல்ல உங்க பர்ஸ்லயோ இல்ல உங்க பீரோலயோ வைத்திருங்க. அப்படி வைக்கிறது மூலமாக பணம் பல வழிகளில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏற்படுகின்ற கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான அனைத்து வழிகளும் அந்த பணம் உங்களுக்கு தேடி வந்து கொடுக்கும். அதனால இந்த வழிபாடை தவறாம அந்த செஞ்சிருங்க. இந்த நாள்ல அந்த வழிபாடு செய்து அவருடைய ஆசையும் பெருக, உங்க வீட்டுல அனைத்து செல்வங்களும் நிறைய மனதார இறைவனை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.